அனுக்கிரஹா தொண்டு நிறுவனத்திடம் சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் பணம் கேட்டு மிரட்டி அவதூறு பரப்பி வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பெண்கள் புகார். நாகர்கோவிலை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருவது அனுக்கிரஹா தொண்டு நிறுவனம். இந்த தொண்டு நிறுவனம் சார்பில் தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த மகளிர் குழு பெண்களுக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் 1 லட்சம் ரூபாய், 50,000, 10,000 என கடன் வழங்கப்பட்டு ஒரு லட்சத்திற்கு 8000 ரூபாய் கமிஷன் என வாங்கி கடன் வழங்கி வந்துள்ளது. இந்த பணியில் ஏராளமான அனுக்கிரஹா தொண்டு நிறுவன ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக நாசரேத், திருச்செந்தூர், நெல்லை மாவட்டம் இடையன்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மீனவ பெண்கள் உள்ளிட்டோரிடம் கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வசூலித்து வந்த நபர்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அனுக்கிரஹா நிறுவனத்தை தொடர்பு கொண்டு சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் பணம் கேட்டு மிரட்டியதாக கூறப்படுகின்றது. இதற்கு அனுக்கிரஹா தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு எவ்வித பணத்தையும் அளிக்க மறுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனுக்கிரஹா தொண்டு நிறுவனம் மகளிர் கடன் வழங்கிவிட்டு தொடர்ந்து அத்துமீறல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக புகார் அளித்தனர். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து இன்று அனுக்கிரஹா நிறுவனத்திற்கு ஆதரவாக தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களைச் சேர்ந்த அனுக்கிரஹா நிறுவனம் மூலம் வங்கிகளில் கடன் வாங்கியுள்ள மீனவ பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அனுக்கிரஹா நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்பி வருவதாகவும், அனுக்கிரஹா நிறுவனம் தங்களுக்கு தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் கடன் வழங்கி வருகின்றது, அவர்கள் எவ்வித தொந்தரவும் செய்யவில்லை, இதன் காரணமாக நாங்கள் கந்துவட்டி கும்பலிடமிருந்து மீண்டுள்ளதாக பெண்கள் தெரிவித்தனர்.
திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்தின் மூலமாக லோன் எடுத்துட்டு வரோம். சரியா? நான் வந்து 10 வருஷமாக எடுத்துட்டு வரேன். இது வந்து தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியிலேருந்து தான் எங்களுக்கு லோன் வாங்கி தராங்க. நாங்கள் இதை எதுக்காக எடுக்கிறோன்னா, எங்களால் கந்து வட்டி கொடுக்க முடியாது. கந்து வட்டி கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால இப்போ எங்களை நம்பி ஒருத்தவங்க வந்து 1 லட்ச ரூபா கேட்டால் தருவாங்களா? தரமாட்டாங்க. அப்போ ஒரு நிறுவனம் மூலமாக நாங்கள் லோன் எடுக்கும்போது எங்களுக்கு தாராங்க. கந்து வட்டிங்கிற கொடுமை தாங்க முடியாம நாங்க அந்த நிறுவனத்தை தேடி போறோம். அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்தின் மூலமா நாங்க லோன் எடுக்கிறது வந்து எங்களுக்கு பிரயோஜனமா தான் இருக்குது. நாங்க அந்த லோனை எடுத்து நாங்க வாங்கியிருக்கிற கந்து வட்டியில இருந்து மீள்றதுக்காக தான் அந்த லோன் எடுக்கிறோம். அப்போ எங்களுக்கு மாசத்துக்கு 5000 ரூபாய் வந்து நாங்க உழைக்கிற உழைப்புல எங்களுக்கு இது வந்து எங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க கெட்டணுங்கிறதுக்காக தான் அந்த லோனை எடுத்து மாசந்தோறும் கரெக்டாக கெட்டி இப்போ நாங்கள் வந்து வட்டி இல்லாத அளவுக்கு போகணுங்கிற எண்ணத்துல தான் இந்த இதுக்கு வாரோம். இதை இந்த வளர்ச்சி இப்போ அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்தை வளர விடாம தடுக்கிறதுக்காக சில சமூக ஆர்வலருங்கிற பேர்ல இதன் அடிப்படையில் எங்களை தூண்டி எங்களுக்கும் லோனும் தரமாட்டாங்க. நாளைக்கு எங்களை நம்பி இந்த சமூக ஆர்வலர்கள் ஒரு 10 லட்சம் ரூபாய் எங்களுக்கு சும்மா தருவாங்களா?
அப்படி இருக்கும்போது ஒரு நிறுவனமான இந்த அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்து மேல இவங்க இவ்வளவுக்குள்ள அதை செயல்படாம விடாம வச்சு அந்த மக்களையும் வளர விடாம வைக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? நாங்க எங்க விருப்பப்படி தானே லோன் எடுக்கிறோம். யாருடைய கட்டாயத்தின் பேர்லயோ சமூக ஆர்வலர்கள் பேர் தூண்டுதல எங்களுக்கு அது யாரும் எங்களுக்கு சப்போர்ட் தர வேண்டாம். எங்களுடைய இதுல தான் நாங்க லோன் எடுக்க வந்திருக்கோம். நாங்க லோன் எடுக்கிறோம், எங்க விருப்பப்படி கட்டுறோம். எங்க புருஷன் எங்க வீட்டுக்காரங்க எல்லாருடைய அனுமதியின் பேர்ல தான் அந்த லோனை நாங்க எடுக்கிறோம். யாருடைய கட்டாயத்தின் பேர்ல நாங்க என்ன சின்ன குழந்தையா? யாருடைய கட்டாயத்தின் பேர்ல எங்களுக்கு லோனை தாராங்க, இவ்வளவு டாக்குமெண்ட் சார்ஜ் இவ்வளவு வாங்குறாங்க, வட்டி இவ்வளவு வாங்குறாங்கன்னு சொல்றவங்க சொன்னாலும் கேட்கறவங்களுக்குன்னு ஒரு அறிவு உண்டு இல்லையா? அப்படி இருக்கும்போது நாங்க எங்களுடைய சொந்த அறிவின்படி தான் நாங்க அந்த லோனை எடுத்து பயன் பெறுறோம். இந்த வளர்ச்சிக்கு யாரு தடையா இருந்தாலும் நாங்க எல்லா வித போராட்டத்தையும் நாங்க சந்திப்போம்.
மேலும் இது தொடர்பாக அனுக்கிரஹா தொண்டு நிறுவன வழக்கறிஞர் ரமேஷ் கூறுகையில், அனுக்கிரஹா தொண்டு நிறுவனம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் முறையாக மகளிர் குழுக்களுக்கு கடன் வழங்கி வருகின்றது. அந்த தொகையை மகளிரும் முறையாக திருப்பி செலுத்தி வருகின்றனர். இதில் சிலர் சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் சிலர் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். அதற்கு நிறுவனம் வழங்காததால் பொய்க் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அனுக்கிரஹா நிறுவனத்தின் மீது மோசடியாக புகார் அளித்துள்ளனர் என்றார்.
அந்த அனுக்கிரகா தொண்டு நிறுவனம் வந்து நம்ம 3 மாவட்டங்களில் பல்வேறு கிளைகளோட செயல்பட்டு வருது. நல்ல முறையில் இதுவரைக்கும் செயல்பட்டு வருது. இதனால பல பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமா அவங்க வந்து தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் லோன் வாங்கி அதை மாசத்தவணையா எளிய முறையில் அவங்க கட்டிட்டு வராங்க. இது இதுவரைக்கும் எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் நடக்கல. தெளிவா இவங்களுக்கு கம்பெனியும் அந்த நிறுவனமும் வந்து தெளிவான முறையில தான் இந்த நடைமுறைப்படி இந்த பேங்க் மூலமா லோன் வாங்கி கொடுத்து அதை பொதுமக்கள்கிட்ட இருந்து வசூலிச்சு இவங்க பேங்க்ல கட்டுறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இதுல வந்து இதனால இந்த அனுக்கிரக தொண்டு நிறுவனத்தினால கந்து வட்டி கும்பல் வந்து அந்த ஏரியாக்கள்ல நிறைய லாஸ் ஆயிட்டாங்க. பணத்தை முதலீடு போட முடியல, அவங்களால கந்து வட்டி வந்து வசூல் பண்ண முடியல. அவங்ககிட்ட யாருமே கந்து வட்டிக்கு பணம் வாங்குறது இல்லை இந்த நிறுவனம் வந்ததுல இருந்து. அதனால அவங்களோட தூண்டுதலின் பேரில் ராம்குமார் அப்புறம் வந்து சுந்தரவேல் அந்த ஆகிய சமூக ஆர்வலர்களுக்கு போர்வையில வந்து பல பெட்டிஷன்கள் வந்து எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க. பொய்யான தகவல் எல்லாமே பொய்யான தகவல்கள், உண்மைக்கு புறம்பானது. அதன் மூலமா வந்து மக்களை வந்து திசை திருப்பி அவங்களுக்கு ஒரு அச்சத்தையும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தி அந்த நிறுவனத்தை வந்து அவங்களை வந்து நட்டப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். இது சம்பந்தமா வந்து இப்போ பல்வேறு இடத்துல இருந்து பெண்கள் வந்து தனித்தனியா பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால பொதுமக்கள் வந்து பயனடைஞ்சவங்க தான் எல்லாரும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கொடுத்துருக்காங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இது சம்பந்தமா உடனடியாக நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க.
இது அவங்க ஏதோ பணம்
ஆமா, அதாவது இந்த நிறுவனத்துல வந்து சம்மந்தம் இல்லாத ஆட்கள் மூலமா இவங்களோட தூண்டுதல் பேர்ல இவ்வளவு ரூபாய் எங்களுக்கு தாங்க, இவ்வளவு லட்சம் எங்களுக்கு தாங்க அப்படிங்கிற மாதிரி பணம் கேட்டு மிரட்டி, இல்லைன்னா நாங்க வந்து உங்களை நிறுவனத்தை வந்து நடத்த விட மாட்டோம், நாங்க வந்து பொதுமக்கள் மூலமா பிரச்சனை பண்ணி பொதுமக்கள், அதாவது இந்த நிறுவனத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அந்த மக்களுக்கு, அவங்க வந்து நாங்க நிறுவனத்தினால வந்து பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி ஒரு பொய்யான புகாரை வந்து கொடுத்துருக்காங்க.
இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனுக்கிரஹா தொண்டு நிறுவன ஆதரவாளர்கள் ஆதரவு மகளிர் குழு பெண்கள் புகார் அளித்தனர். தூத்துக்குடியில் ஒரு நிறுவனத்திற்கு எதிர்ப்பாகவும் ஆதரவாகவும் மகளிர் குழு பெண்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.